dmk தான் பிரதர். அவங்க தான் கரெக்டான ஒரு ஒரு கரெக்டாக ஒரு பாப்புலேஷன் பார்த்து மூவ் பண்ணுறாங்க. சென்னை ஏன் தமிழ்நாடு அவங்க இருக்கிறது கரெக்டு. ஏன்னா இவங்க விஜய்க்கு வந்து கண்ட்ரோல் தெரில, எதுவுமே தெரில. ஒரு நாற்பது பேரும் சரி, அதுக்கோசம் வீட்டுக்குள்ளேயே அவர் இருக்கார், இன்ன வரைக்கும் வெளியே வரல எதுவுமே. இதே யாராக இருந்தாலும் வெளியே வந்து எதனா பேசியிருக்கணும், ஒன்றுமே தெரில. ஒர்க் ஃப்ரம் ஒரு மாதிரி அவர் வீட்டில் உட்காந்துருக்காரு. அதுதான் பிரதர், இருந்தாலும் வெளியே வரணும்ல, மக்களோட நீட்ஸ்னா அது வெளியே வந்து அவர் பேசுனா பரவாயில்ல. இன்ன வரைக்கும் போய் ஸ்ட்ரெயிட்டாக மீட் பண்ணல யாரையும். சார் நாளைக்கு இவங்ககிட்ட ஆட்சி கொடுத்தா நாளைக்கு என்ன பண்ணுறது? அதுதான் பிரதர், வீட்டுக்குள்ளே ஒர்க் ஃப்ரம் ஹோமாக தான் இருக்குது எல்லாமே. dmk வந்து கொஞ்சமாச்சும் தமிழ்நாட்டில் ஸ்போர்ட்ஸ்க்கு நிறைய இது இம்பார்ட்டன்ட் இருக்குது பிரதர். நம்ம தமிழ்நாட்டிலேருந்து எவ்வளோ பேர் இம்பார்ட்டன், கண்ணிலேருந்து ஒரு ஏரியாலேருந்து தனித்தனியாக இது வந்தாலும் கவர்மெண்ட் ஸ்போர்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. ஒரு ஒருத்தங்க யங்ஸ்டர்ஸ்னா மேலே வருது ஸ்போர்ட் ஸ்போர்ட் தான் முக்கியம். அது வரைக்கும் பெரிய பிரமாதமாக இருக்குது. எஃப் ஒன் ரேஸ் மாரி நம்ம ஊரில் ஒரு ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் அதெல்லாம் பெரிய விஷயம். அது நம்மளுக்கு அது தேவையில்லாத விஷயம், அது வேஸ்ட் ஆஃப் தான். இதுக்கப்புறம் dmk தான். நான் dmk சப்போர்ட் பண்ண மாட்டேன். நான் ஒரு யங்ஸ்டர்னால எனக்கு எந்த கட்சியும் இம்பார்ட்டன்ட் கிடையாது. இவங்க நல்லா ஒரு யங்ஸ்டர் தமிழ்நாடு மேலே இருக்கிறாங்க செஸ்லேருந்து எல்லாத்துலேயுமே. அவங்களாம் வேணாம் பிரதர், இவங்க இருந்தாலும் ஓகே தான். எது இருந்தாலும் இவங்க ஆட்சின்னு ஓப்பனாக சொல்கிறாங்க. இன்ன வரைக்கும் vijay சொல்ல மாட்டாரு நான் என்ன பண்ணுவேன்னு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு என்ன பண்ணுன்னு சொல்ல மாட்டாரு. dmk தான்.
admk வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேண்ணா. ஏன்னா கடந்த முறை வந்து எடப்பாடி பழனிசாமி அவரோட ஆட்சி ரொம்ப சிறப்பாக இருந்தது. ஆனால் இப்போ இருக்கிற ஆட்சி வந்து அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை. மக்கள்கிட்ட இருந்து பணத்தை வாங்கணும்னு தான் நினைக்கிறாங்களே தவிர மக்களுக்கு சரியான ஆட்சி கொடுக்கணும்னு நினைக்க மாட்றாங்க. ஆனால் எடப்பாடி அவரோட ஆட்சியில் வந்து ரொம்ப சீரும் சிறப்புமாக இருந்தது. திரும்ப அவரோட ஆட்சி வந்தால் நாங்கள் எல்லோரும் சந்தோஷமாக இருப்போம், நல்லாவும் இருப்போம். தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்கண்ணா. பிஜேபி வந்து அவங்க வந்து சாமி அப்படி இப்படின்னு சொல்லுங்கிறாங்கண்ணா, இந்து அப்படின்றாங்க. ஆனால் இங்கே வந்து எல்லா மக்களும் இருக்கிறாங்க. அதனால் கொஞ்சம் பிஜேபி விட்டு தனித்து வந்தாங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும்ண்ணா. dmk விட எனக்கு admk வந்து ரொம்ப வந்தால் நல்லாயிருக்கும், அவங்களோட ஆட்சி நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுதுண்ணா. seeman வரதுக்கு வாய்ப்பு கம்மிண்ணா. ஆனால் அவர் மிகுந்த பேச்சாளர், நல்லா பேசுகிறாரு, நிறைய கொள்கைகள்லாம் அவர் இப்போ பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் அவரால் முடியாதுண்ணா, வர முடியாது. அவர்கிட்ட வாக்கு சதவீதம் ரொம்ப கம்மியாக இருக்குது. vijay வரத்துக்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்பு இருக்குண்ணா. ஆனால் இப்போதைக்கு அவரை வர விட மாட்டாங்க. ஏன்னா என்ன காரணம்னா, நீ இப்போ எல்லோரும் மக்கள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க என்ன நடந்ததுன்ட்டு. அதனால் அவர் வரத்துக்கு கொஞ்சம் கஷ்டம் தானா, ரொம்ப கஷ்டப்பட்டு வரணும். ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் அவரை பற்றி நம்ம பேசினா நல்லாயிருக்கும். ஆனால் அவர் தொடர்ந்து வந்து மக்களுக்காக குரல் கொடுத்துருந்தாருன்னா ஒரு பெரிய அவருக்கு வந்து அமையும்ண்ணா, எல்லாம் அமையும், ஆட்சி அமையும். admk வந்தால் நல்லா இருக்குண்ணா. எடப்பாடி பழனிசாமிண்ணா அவர் வந்தால் ரொம்ப நல்லா இருக்குண்ணா.
தளபதி vijay வந்தால் தான் நல்லா இருக்கும்னு நான் சொல்கிறோம். ஆமாம், எல்லாமே பார்த்தாச்சு. திராவிட கட்சிகள் இத்தனை வருஷமாக ஆண்டுட்டாங்க, எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. நான் வந்து விஜய்க்கு தான் சப்போர்ட். புதுசாக ஒரு அரசியல் மாற்றத்தை உருவாக்குவார்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தமிழ்நாடு வந்து வேறு மாதிரி மாறும்னு ஒரு நம்பிக்கை.
அது சொல்கிறவங்க எல்லாமே சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அது இப்போ தானே புதுசாக வராரு, கொடுப்போமே, இனிமேல் கற்றுக்குவார், ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போமே.
இனிமேல் நிறையா கற்றுக்குவார். இனிமேல் வேறு வேறு மாதிரி ஆகும் தமிழ்நாடு.
அண்ணா seeman வருவாருன்னு எதிர்பார்த்தோம். அவருக்கும் ரெண்டு டைம் நானும் ஓட்டு பண்ணியிருக்கேன். புதுசாக அவர் ஏதோ பண்ணுறேன் அப்படின்ட்டு வராரு. புதுசாக வர்றவங்களுக்கு நம்ம ஒரு வாய்ப்பை கொடுப்போம். இல்லை பார்த்தாச்சு பதினஞ்சு வருஷம்.
seeman கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
ஆமாம், ஒன்று பதினஞ்சு வருஷம் பார்த்துட்டோம், ஒன்றும் அந்த அளவுக்கு தெரில.
ஆனால்
சரி, விஜய்க்கு கொஞ்சம் மக்கள் ஆதரவு அதிகமாக இருக்குது, இளைஞர்கள் படை அவங்க பின்னாடி நிற்கிது. நம்மளும் அப்படியே ஆதரவு கொடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தமிழ்நாடு வந்து ஒரு புதிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தும்னு என்னோட நம்பிக்கை. dmk கொஞ்சம் சான்ஸ் தாட்டி கம்மி தான். அதனால் வாய்ப்பே கிடையாது, எதுவுமே வாய்ப்பு கிடையாது திராவிட. ஆனால் எது வந்தாலும் நமக்கு tvk வந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இளைஞர்களோட நம்பிக்கை நாயகன் அண்ணன் தளபதி vijay அவர்கள்.
மக்களுக்கு வந்து யார் நல்லது செய்கிறாங்களோ யார் வந்தாலும் சரி தான். யாராவது புது ஆள் வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பழைய ஆளே எல்லாம் வர்றதுக்கு புது ஆள் வந்து யாராவது வந்து மக்களுக்கு ஏதாவது செஞ்சால் நல்லாயிருக்கும். சீமானுக்கு வந்து ஒரு தடவை வாய்ப்பு கொடுக்கலாம். அவர் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவருக்கு ஏதாவது வாய்ப்பு கொடுக்கலாம். நல்லது பண்ணிக்கிட்டு இருக்காரு, அது கொஞ்சம் நம்ம கொஞ்சம் ஒரு வாய்ப்பு கொடுத்தா நல்லாயிருக்கும். அது விஜயும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. vijay இல்லை seeman ரெண்டு பேரில் யாராவது ஒரு ஆள். ஏடிஎம்கே ஏடிஎம்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, சீமானுக்கு வாய்ப்பு இருக்குது.
விஜயகாந்த் பையன் வந்தால் நல்லாயிருக்கும். அவங்க மக்களுக்காக நல்லது செய்வாங்க, நாட்டுக்காக நல்லது செய்வாங்க. அதனால அவங்க வந்தால் என்ன பெட்டராக இருக்கும். கண்டிப்பாக விஜயகாந்த் பையன் தான் வரணும், vijay வேண்டாம்.
tvk தான். என்ன காரணம்னா, நான் இத்தனை வருஷமாக திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டேன். இது வரைக்குமே எதுவுமே செஞ்சது கிடையாது. அந்த அளவுக்கு ஒன்றும் முன்னேற்றம் கிடையாது. vijay நல்லா செய்வார்னு எனக்கு ஒரு நம்பிக்கை. இது வரைக்குமே அவர் வந்து கட்சியில் வர்றதுக்கு முன்னாடி நிறையா செஞ்சுருக்காரு மக்களுக்கு. இதுக்கப்புறமும் நல்லா செய்வார்னு ஒரு நம்பிக்கை. கண்டிப்பாக நல்லா செய்வார். நல்ல இது தமிழகம் முன்னேறும் கண்டிப்பாக. அது நடக்கும்னு நான் நம்புகிறேன். அரசியல் வந்து எல்லாருமே வந்து பிறந்ததுலேயே கற்றுக்கிட்டு வர்றது கிடையாது. பிறந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாருமே கற்றுக்குறாங்க. அவரும் கற்றுக்குவார், தமிழகத்தை வேறு லெவலில் கொண்டு போவார். அதெல்லாம் வராது. திமுகவுக்கும் டிவிகேவுக்கும் தான் இந்த வாட்டி மோதலாக இருக்கும். திமுக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான். tvk கண்டிப்பாக வரும். seeman அதுவும் இல்லை. காரணம்னா அவர் வந்து என்ன சொல்கிறது, ஃபஸ்ட்டு ஆதரவு நிறையா இருந்துச்சு. இப்போ அவருக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஆதரவு கம்மியாகிட்டு வந்துக்கிட்டு இருக்கு.
tvk வரணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
அண்ணாமலை வந்தால் நல்லா இருக்குங்க. அண்ணாமலை வந்து செயல்பட அருமையாக இருக்குது. அவர் வந்தாருன்னா எல்லாமே எல்லாத்தையுமே மாற்றிடுவார். எடுத்துட்டாலுமே அவர் வந்து தனியாக நின்னாலும் சரி, அவர் வந்து அதில் இல்லைனாலும் சரி, அவருக்கான உண்டான அதிகாரம் தான் அங்கே இருக்குது. அதனால் வந்து அவர் நல்லா இருப்பாருங்க. அவர் தான் வருவாப்பிடிங்க அண்ணாமலை. vijay விஜய்க்கு வந்து ஆதரிப்போம். ஆனால் வந்து seeman வந்து ஆகாது. அண்ணாமலை ஏடிஎம்கே எடப்பாடிக்கல. எடப்பாடி அவரே சொல்லிட்டார்ல, என்ன சொன்னார் அண்ணாமலை? என்ன சொன்னார்? காலை பிடிச்சி போனவர்னு சொல்லி அப்பயே சொல்லிட்டார் அண்ணாமலையே. அதனால தான் அண்ணாமலையே வந்து சிஎம்லேருந்து அந்த பதவியை விட்டுப்பட்டு வந்தது காரணமே அண்ணாமலை வந்தது காரணமே அதுதான். அண்ணாமலைக்கு சப்போர்ட், நான் ஃபுல் சப்போர்ட்டு. ஆனால் வந்து ஏடிஎம்கே வர்றது தெரியல, ஆனால் vijay தான் வருவார்னு நினைக்கிறேன் அண்ணாமலை. ஆனால் விஜயும் அண்ணாமலையும் ஒன்று தான். அண்ணாமலையும் vijay சேர்ந்தாலும் வேறு மாதிரி dmk ஏடிஎம்கே எல்லாம் ஓரம்போ ஓரம்போ ஓரம்போன்னு ஒதுக்கிடுவாங்க. அண்ணாமலையும் vijay சேர்ந்தா.
tvk அவர் தளபதி வந்தால் எல்லாம் மாறும்னு பார்க்குறோம். இருக்கிறவங்களாம் யாரும் சரியில்லை. dmk ஆட்சிலாம் சரியில்லைன்னா தளபதி வந்தால் எதாவது மாற்றுவார்னு பார்க்குறோம். வந்து எல்லாத்தையும் நல்லது பண்ணுவார்னு நினைக்கிறோம். எல்லாருக்கும் தெரியாது தான், எல்லாம் கற்றுக்கிட்டு வரவங்க தான். புதுசாக வரவங்க எல்லாம் கற்றுக்கிட்டு வரல, வந்துட்டு தானே கற்றுக்கிட்டாங்க. அவரும் வந்துட்டு கற்றுப்பார் எல்லாத்தையும். இல்லை இல்லை அப்படி இல்லை இல்லை கூட்டணி வைக்க மாட்டார்னு நினைக்கிறேன். தனியாக தான் நிற்பார்னு நினைக்கிறேன். seeman வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. முன்னாடி இருந்தது, இப்போ அப்படி இல்லை. இப்போ tvk தான்.
அதிமுக ஏடிஎம்கே வந்தால் தான் நல்லா இருக்கும். மக்கள் மத்தியில் அந்த அம்மா எம்ஜிஆர் போன்றதுனால மக்கள் அந்த இது இருந்தால் தான் சரியா. அன்னைக்கு இருந்த நிலைப்பாடு வேறு, இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து பிஜேபி வந்து நல்லா ஒரு சப்போர்ட்டாக இருக்குது. அதனால் ஏடிஎம்கே வந்தால் தான் நல்லா இருக்கும். வாய்ப்பு கம்மியாக தான் இருக்குது. தென் மாவட்டங்கள்ல ரொம்ப வீக்காக இருக்குது. சீமானுக்கெல்லாம் அப்படி வாய்ப்பு இல்லை. அவர் தான் வந்து விஜயை ஓய்ச்சி விட்டார். vijay வர்றதுக்கு வந்து வாக்கு வங்கி இல்லாதவர் தானே மாசு காமிக்கிறாங்க. அவங்ககிட்ட ரெண்டு பேர்த்தையும் ஓட்டு இருக்குல்ல, கையில் நிரந்தரமான ஓட்டு இருக்குல்ல திமுக ஏடிஎம்கேல. அதனால நடுத்தர மக்களை யாரை விரும்ப அது ஒரு பக்கம் இருக்குது. அப்படி இருக்கனால ஏடிஎம்கே வந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
நான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் vijay வந்தால் நல்லா இருக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கணும். அவர் புதுசாக அவரோட அவரோட கெரியரின் உச்சத்தை விட்டுட்டு அவர் அரசியலுக்காக வராரு இல்லைங்களா? நம் அவர் நினச்சா வீட்டில் இன்னும் பத்து படம் சம்பாரி நடித்தா கூட ஒரு படத்துக்கு முந்நூறு முந்நூறு கோடினா கூட மூவாயிரம் கோடி சம்பாதிக்கலாம். அதை விட்டுட்டு மக்களுக்கு நல்லது பண்ணணுன்ட்டு வராது இல்லைங்களா? அதனால் நம்ம அவரை வரவேற்கணும்ண்ணா. யாருமே பிறந்த உடனே எல்லாம் தெரிஞ்சு வரதில்லை இல்லைங்களாண்ணா. எல்லாரும் ஒன் பை ஒன்னாக ஸ்டெப் பை ஒன் ஸ்டெப்பாக கற்றுட்டு தான் வரணும். எல்லாமே எடுத்த உடனே படத்தில் யாருமே நடிப்பு க கற்றுட்டு வரல இல்லைங்களா? ஒன் பை ஒன்னாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கற்றுக்குறாங்க இல்லைங்களா? அது மாதிரி ஒன் பை ஒன்னாக கற்றுட்டு வரணும்ண்ணா. இதான் வந்தால் மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு எல்லாம் நல்லது பண்ணுவாருன்னு நினைக்கிறோண்ணா. இதுதான் எங்களோட எதிர்பார்ப்பு.
ஏடிஎம்கே கூட கூட்டணி வச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேங்கண்ணா. வச்சா ஏடிஎம்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிஜேபின்றது வந்து நம்மளோட எதிரி கிடையாதுன்னா, அவங்க வந்து நம்ம நாட்டை டெவலப் பண்ணுறாங்க. இன்றைக்கி நம்ம மோடி வந்ததுனால தான் நம்ம இந்தியா வந்து பல லட்சம் கோடி கடனை கட்டிட்டு இப்போ கொஞ்சம் நம்ம இயற்கையாக பல அடுத்த நாட்டுங்களுக்கு நம்ம கடன் கொடுக்குற அளவுக்கு நம்ம வளர்ந்துருக்கோண்ணா. அதனால் பிஜே சென்ட்ரலில் பிஜேபி இருக்கணும்ண்ணா கண்டிப்பாக. சீமானு அது அவுட் ஆஃப் சப்ஜெக்ட்னா அது அது வாய்ப்பு இல்லை. என்னங்கண்ணா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் vijay தானே வரணும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்ம தளபதி தான் வரணும், வந்துடுவார் கண்டிப்பாக. ஆனால் அவர் வந்து மக்கள் சப்போர்ட் நிறைய நிறைய இருக்குது, அதனால் வர்றதுக்கு வாய்ப்பு கண்டி கண்டிப்பாக இருக்குது. vijay vijay காரணம் அது மக்கள் ரொம்ப ஆதரவு இருக்குது அவர்னால, அதனால் அவர் நல்லா பண்ணுவாப்புல. வந்தாலும் அவர் பண்ண வேண்டிய செயல் இருக்குது. seeman அவர் வரவே மாட்டார், கண்டிப்பாக வர்றது வாய்ப்பு இல்லை. ஆமாம், அவர் வந்தால் நல்லாயிருக்கும். அதேமாதிரி விஜயகாந்த், புரட்சி தலைவர் விஜயகாந்த் அவருக்கு வந்து வர்றதுக்கு வாய்ப்பு கொடுக்காம போயிட்டாங்க. அதனால் தளபதிக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம் நம்ம. ஆ அதனால் ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம், அவர் செய்வார் மக்களுக்கு கண்டிப்பாக. ஓகே, கண்டிப்பாக தெரிய வைக்கணும், நம்ம தான் நம்மளை வச்சு தான் தெரிய வைக்கணும் அவங்களுக்கு, கண்டிப்பாக தெரிய வைக்கணும், கண்டிப்பாக செய்வாங்க.
நம்ம மக்கள் தெரிய வைக்கணும்.
ஆனால் வரணும். த நம்ம விஜயகாந்துக்கு தான் ஒரு வாய்ப்பு கொடுக்காம போயிட்டாங்க, அவர் இறந்துட்டார் காலமாயினால. இப்போ தளபதிக்காக கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு கொடுத்தே ஆகணும், கொடுத்துடணும். அவர் தான்.
இதை வெறுப்பு கண்டிப்பாக vijay தான் ஜெயிப்பார். இது எங்கள் பசங்களோட உத்தரவு.